சிறப்புண்ணா. படம் காலைல பார்த்துட்டீங்களா?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
அது ஒரு இருந்த மாற்றம்
படம்
வந்து நல்லா இருக்கு, கதை நல்லா இருக்குது. அது குடும்பத்தோட போய் பார்க்கலாம் அந்த படத்தை. தொடர்ந்து வந்து ரசிகர்கள்னாலே ஏதோ கொண்டாட்டத்தில் மட்டும்தான் இருப்பாங்க, வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்றப்பல வந்து வெளியில ஒரு செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எண்ணங்களே அப்படிதான் இருக்கு. நீ ஆடுவியா?
அதனால எங்களுக்கு இப்ப நான் மறுபடியும் புதுசா பார்க்க போற மாதிரி தான் இருக்கு. மூணாவது வாட்டி பார்க்க போறேன்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் எல்லா வீட்லேயும் வந்து பொங்கல் நல்லபடியாக வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசின் சார்பாக ஒரு ஒரு குடும்ப அட்டைக்கும் ஒரு 1000 ரூபாய் பணம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நாட்களில் தான் இங்கே வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு நேற்று வந்து அறிவிக்கப்பட்டு நேற்று இரவே வந்து இந்த வாரிசு அப்படிங்கிற ஒரு படமும், அதே போல் வந்து அஜித் நடிச்சிருக்கிற துணிவுங்கிற ஒரு படமும் தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் ஆகியிருக்கு. உலகம் முழுவதுமே ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் தமிழ்நாட்டில் அதிகப்படியான ஒரு கொண்டாட்டங்கள் இருக்குது. நான் பார்த்த படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு அப்படிங்கிற ஒரு விஜய் நடித்த ஒரு படம் பார்த்துருக்குறோம். அது எதுக்காக வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரிவ்யூ அதில் வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து நல்லா இருக்குது, கதை நல்லா இருக்குது, அது குடும்பத்தோடு போய் பார்க்கலாம் அந்த படத்தை. விஜய் வந்து எப்போதுமே வந்து அவரோட டான்ஸ் நல்லாயிருக்கும். அதே போல் டான்ஸ் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வந்து இன்னும் துணிவு பார்க்கல, வாரிசு தான் பார்த்துட்டு வந்தோம். இந்த நாளில் தான் அவங்க வந்து என்னென்ன அவங்களோட ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சில ரசிகர்கள்னாச்சும் வந்து கடைபிடிச்சு தொடர்ந்து 4 ஆண்டுகளாக வந்து தஞ்சாவூரில் அந்த விலையில்லா உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனை எல்லா இடத்துலையும் வந்து அவங்க வந்து சேவைகள் செய்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம எடுத்து காட்டுறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்து போனது. அது நல்லா தான் இருக்குது. தொடர்ந்து வந்து ரசிகர்கள்னாலே ஏதோ கொண்டாட்டத்தில் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்றப்பல வந்து வெளியில் ஒரு செயல்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எண்ணங்களே அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து அதையும் மீறி வந்து பொது சேவைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அந்த ரசிகர்களுக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் அந்த ரசிப்பு தன்மையை வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாமல் ஒரு வேற மாதிரி வெளிப்படுத்திட்டு இருக்க அந்த ரசிகர்களும் இன்னமும் திருந்தணும் அப்படிங்கிறதையும் இந்த இதில் கேட்டுக்கிறோம். வந்து தஞ்சாவூரில் விஜயா திரையரங்கத்தெல்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த விஜயா திரையரங்கத்தில் போய் இன்றைக்கி வந்து நம்ம அவங்க உணவளித்தது, அந்த பிள்ளைகளோட வந்து நம்ம பார்த்தது, அங்கே ரசிகர்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இன்னொன்று, இன்றைக்கி ஜனவரி 11, இதை நம்ம வந்து நினைப்படுத்திக்கணும். ஜனவரி 11 1932 தான் இந்த நாட்டின் மானத்தை காப்பாற்றுறதுக்காக நடந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரன் வந்து இறந்து போனார். அதாவது 10ஆம் தேதி, ஜனவரி 10ஆம் தேதி அன்னைக்கு அவர் மேலே வந்து தடியடி நடத்தப்படுது. கொடியை கீழே போடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. ஜனவரி 11, அதை இன்னைக்கு இங்கே எல்லாரும் நம்ம கொண்டாடிட்டு இருக்க இந்த நாட்டில் அவர் வந்து இறந்து போயிடுறாரு.
அந்த நாள் இன்னைக்கு அவருக்கு வந்து நம்ம மாநாடு வலைவலியின் மூலியமாக, நம்ம மாநாடு செய்தி குழுமத்தின் மூலியமாக அவருக்கு நம்மளோட புரட்சி வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த படத்தில் வந்து நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம். இப்போ வந்து பின்னாடி போய் அவங்க வந்து என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். நன்றி. தஞ்சாவூர்ல வந்து வாரிசு படம் வந்து மிக சிறப்பாக வந்து வெளியிடப்பட்டு இன்னைக்கு ரசிகர்களால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வந்து அதிகமாக அழகாக வந்து கொண்டாடப்பட்டுட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் என்றாலே வந்து ஏதோ பொழுதுபோக்குக்கும் வந்து ஏதோ ஒரு ஊதாரித்தனத்துக்கும் சுற்றுறாங்க அப்படின்றப்ப இன்னைக்கு வந்து எல்லா இடத்தையும் காட்டிட்டு இருக்கிறாங்க. அதை மீறியும் தொடர்ந்து 4 ஆண்டுகளாக அதுவும் தஞ்சாவூர்ல எல்லா மருத்துவமனையில இருந்து பொது இடங்கள் அத்தனை இடங்கள்லையும் வந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 4153 நாள் இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா அது அன்னதானம் வந்து கொடுக்குறாங்க. அன்னதானம்ங்கிறது ஏதோ வந்து ஒரு தயிர் சோறு கொடுக்கணும், ஒரு மோர் சோறு கொடுக்கணும் அப்படிலாம் எதுவும் கொடுக்கல. நான் மருத்துவமனையில் கண் கூட நான் பார்த்தது இது அண்ணன்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் ஒரு நாளைக்கு வந்து உறுதியாக வந்து நம்ம வந்து அழகாக நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திரையரங்குகள் போயிட்டு வர அந்த உறவுகளுக்கும் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. இது எத்தனை ஆண்டுகளாக வந்து கொடுக்குறாங்க பார்த்தா தொடர்ந்து 4 ஆண்டுகள் ஒரு நாள் கூட மழை வெயில் கூட அவங்க வந்து விடுப்பு இல்லை. இதை வந்து பொதுமக்களுக்கு விஜய் அண்ணன் சொன்னதை ஏற்றுக்கிட்டு தளபதி சொல்லதை வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்றப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து யார் முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைச்சு மாவட்ட தலைவர் அண்ணன் விஜய் சரவணன் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதை முன்னிட்டு வந்து தஞ்சாவூர்ல இருக்கிற விஜயா தேட்டர்ல இந்த படம் வந்து விட்டுட்டு வெளியில வரவங்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, அதே சமயத்துல சாதி மத வித்தியாசம் இல்லாம, ஏழை பணக்கார வித்தியாசம் இல்லாம, சிறியவர் பெரியவருங்கிற வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் உணவு அளிச்சிட்டு இருக்கிறாங்க. தானத்திலே மிக சிறந்த தானம் வந்து அன்னதானம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த தானம் கொடுத்தாலும் அந்த தானம் போதுன்றாங்க. ஆனா அன்னதானம் மட்டும் அடுத்தடுத்த வேலை வேணுங்கிறத உணர்ந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பணி உங்களுக்கு எப்படி இருக்குது?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, திருப்திகரமா இருக்கு. தளபதி அவர்கள் வந்து எங்களை 28 ஆண்டு காலமா நாங்க அவரை சந்திக்க போகும் பொழுது எங்களை உணவு இல்லாம அனுப்ப மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்குவாரு. அதன் அடிப்படையில ஒவ்வொரு நாளும் ஒரு வேளையாவது ஒரு 200 பேர் 300 பேருக்காவது உணவு வழங்க வேண்டும் என்கிற அவருடைய எண்ணத்தை விரிவுபடுத்தும் வகையில் எங்களுக்கெல்லாம் அவர் எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பை வழங்கி Thalapathy Vijay விலையில்லா விருந்தகம் 4 ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்டு தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தஞ்சையில் கொரோனா பேரிடர் காலத்தில் கூட அரசு அனுமதி பெற்று ஒரு சமூக அமைப்பு செய்யக்கூடியதை ஒரு நடிகரின் மன்றம் திறம்பட மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று மருத்துவமனை வளாகத்திலும் மற்றும் தஞ்சையின் பல்வேறு பகுதிகளிலும் உணவற்றவர்களுக்கு உணவு வழங்குகின்ற பணியை தொடங்கினோம். அந்த பணியிலே எங்களோடு உடல் உழைப்பை எந்த வருமானத்தையும் எதிர்பாராமல் உழைக்கின்ற தம்பிமார்களும் எங்களுடைய இந்த சேவை என்பது சிறப்பானதாக கருதப்பட்டதால் தொடர்ந்து இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் 1155வது நாளை நெருங்குகிறோம். ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மதியம் என்று 500 நபர்களுக்கு ஒருவேளை உணவு வழங்கி கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான பங்களிப்பாளர்களின் மூலம் ரூபாய் 1 கோடி வரை பங்களிப்பு தொகை பெறப்பட்டு அனைத்து அமைப்புகள், அரசியல் அமைப்புகள், பொது அமைப்புகள், தளபதியை நேசிக்கின்ற தமிழகம் எங்கும் உலகம் எங்கும் வாழுகின்ற ரசிகர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்போடு இந்த உணவு வழங்கும் பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட தளபதியின் வாரிசு வெளியாகின்ற நாளில் காலை மற்றும் மதியம் அரசு பொது மருத்துவமனையிலும் உணவு வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் வாரிசை கண்டு ரசிக்க வந்த ரசிகர்களுக்கும் இந்த திட்டத்தையும் கொண்டு செல்ல வேண்டும், இங்கே படம் பார்க்க வந்தவர்கள் பசியாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மதிய உணவு 500 நபர்களுக்கு செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய தினம் இந்த பங்களிப்பை தஞ்சை மாவட்ட மாணவர் அணியின் சார்பில் திரு வெங்கடேசன், அவர் சிங்கப்பூர்ல பணிபுரிகிறாரு. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். தளபதியின் படம் வருது. அந்த நாளில் தளபதியின் ரசிகர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும் என்று விரும்பியதன் அடிப்படையில் இந்த உணவு இங்கே வழங்கப்படுகிறது. இன்று பிறந்த நாள் காணும் திரு வெங்கடேசன் அவர்கள் எல்லாம் வல்ல இறைவனின் மாணவர் அணி இணைச் செயலாளராக அவர் பணியாற்றி வருகிறார். இன்று பிறந்த நாள் காணும் திரு வெங்கடேசன் எல்லாம் வல்ல இறைவனின் நல்லாசியும் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களும் பெற்று வாழ்க இன்னும் 100 ஆண்டு என்று வாழ்த்தி இங்கே வருகை தந்துள்ள அனைவரையும் இந்த உணவை நீங்கள் பெற்று அதை உண்டு மகிழ வேண்டும். இந்த திட்டம் தொடர்ந்து நடைபெறுவதற்கு உங்கள் ஆதரவை வழங்க வேண்டும், ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்புண்ணா, சிறப்புண்ணா, சிறப்புண்ணா. படம் காலைல பாத்துட்டீங்களா?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
அது ஒரு இருந்த பார்த்து வரும்போது இங்க ஒரு
இங்க வா.
என்னது நிதின் ராஜா எங்க வந்த? vijay பிடிக்குமா? அங்க பாரு, அங்க பாரு, அங்க எங்க vijay பிடிக்குமா? என்ன படிக்கிற? என்ன படிக்கிற? எல்கேஜி பிடிக்குதா? ஆ, வாரிசு உனக்கு வந்து vijay ரொம்ப பிடிக்கும். vijay தான் டான்ஸ் பிடிக்குமா? நீ ஆடுவியா? ஆ, யார் யார் வந்தீங்க?
அம்மா, அப்பா, சித்தி எல்லாம் வந்தாங்க.
சரி, நீ சொல்லுங்க வா. நீ என்ன படிக்கிற?
Fifth standard.
ஆ, உனக்கு யாரை பிடிக்கும் நடிகர்ல?
Fifth standard. Vijay
விடுவியா? அந்த அண்ணனுங்களாம் மட்டும் பாரு. அப்போல்லாம் பொதுமக்கள் சர்வீஸ்லாம் பண்ணுவியா?
அதுனா எனக்கு தெரியாது. அதுனா எனக்கு தெரியாது.
என்ன நீ சொல்லியிருந்தாயா?
பாடி பாடி பண்ணுவேன், ஆனா பாடி தெரியாது.
ஆ, சரி சரி, படி, நல்லா படி. உன் பேர் என்னப்பா? அஸ்கின்.
அஸ்வின் பிராங்க் சொல்லு. நேரா பண்ணு.
சரி சரி, விடு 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 விடு. எங்க வந்த?
vijay படம் பார்க்க.
vijay படம் பார்க்க. பார்த்துட்டீங்களா? இந்த மாதிரி பார்க்க போறீங்களா?
இனிமேதான் பார்க்க போறோம்.
சரி, என்ன உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த அந்த பார்க்குற அந்த உணர்வு எப்படி இருக்குது? ஜாலியா இருக்கா? எப்படி இருக்கு?
ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கு. ஃபேமிலியில எல்லாரும் வந்துருக்கீங்க. நீங்க தானா? எப்பவுமே இப்படி ஃபர்ஸ்ட் நாள் வந்துருவீங்களா vijay? இது ஃபர்ஸ்ட் நாள் பசங்களை கூப்பிட்டு வந்துருவீங்க. சரி சரி, இனிமே பார்க்க போறீங்க. நீங்க எந்த ஊருங்க? நீங்க thanjavur.
thanjavur தான், கரந்தை.
எந்த பகுதி? கரந்தை. எப்படி vijay படம்னா முதல் நாளே வந்துருவீங்களா எப்படி?
நான் இங்கே பொறுப்பில் இருக்கேன் மாவட்டத்தில், தஞ்சை மாவட்ட இளைஞரணி செயலாளர்.
சரி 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 சரி.
காலையில் 4 மணி ஷோ பார்த்தோம், அடுத்து 7 மணி ஷோ பார்த்தோம்.
ஆ ஆ,
இப்போ ஃபேமிலி எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு மறுபடியும் குடும்ப படங்கிறதுனால குடும்பத்தோடு பார்க்க வந்துருக்கோம்.
எப்படி இருக்கு படம்?
படம் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வேற, இது கொடுத்துருக்கிறது வேற. ஏன்னா ஆக்ஷன் மூவிலேயே ஃபுல்லும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ படம் பூஜை போடுறப்ப இது வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டல் படம் தான் சொன்னாங்க.
ம் ம். ஆ ஆ.
ஆனால் இங்கே உள்ளே வந்து பார்த்தோன்னா எல்லாமே ஃபேமிலியாக நம்ம வந்து இந்த பொங்கலை வந்து ஃபேமிலியோட கொண்டாடுற ஒரே படமாக அமைஞ்சிருக்குது.
ம். சரி சரி.
ஏன்னா படம் வந்து அந்த அளவுக்கு இருக்குது.
ம் ம்.
எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தும்.
ஆ ஆ.
ஒரு தரப்பு ரசிகர்கள் மட்டும் இல்லை, எல்லா தரப்பு ரசிகர்களும் குடும்பத்தோடு அழைச்சிட்டு வர ஒரு மூவியாக இருக்குது.
ம் ம்.
அதனால எங்களுக்கு இப்போ நான் மறுபடியும் புதுசாக பார்க்க போகிற மாதிரி தான் இருக்குது. மூணாவது வாட்டி பார்க்க போகிறேன்.
சரி, எனக்கு இதில் வந்து vijayட்ட என்ன பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்கிற அந்த சர்வீஸ் ரொம்ப பிடிக்கும். வந்து சாதாரணமாக ஏதோ படம் வரோம் ஏதோ கொண்டாடுறவங்காம தொடர்ந்து வந்து 4 வருஷமாக வந்து அன்னதானம்லாம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அது இந்த இடம், அதாவது வந்து ஒரு இடத்துல தான் கொடுப்பாங்க. இவங்க வந்து மருத்துவமனை எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சர்வீஸை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
அவர் வந்து மேடையில் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொன்றுமே வந்து அவர் மக்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் தான் செஞ்சுப்பார். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் அந்த ரஞ்சித் அந்த சாங்கு கூட லாஸ்ட்டு பீட்டை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடியிருக்காரு. அந்த முகத்தை ஒரே டேக்கில் எடுத்தேன்னு சொன்னாங்க. அந்த வலியும் வேதனையும் வந்து அவர் முகத்திலே தெரியும்.
ம்
ஆனால் சரி ஆடி முடிச்சுட்டு அவர் மனசார இப்படி நெஞ்சில் கையை வச்சு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ம்.
ரசிகர்களை எந்த அளவுக்கு நம்ம அவர் பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் ரசிகர்களுக்கும் மக்களுக்குமாவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் யோசிக்கிறது அதான். இப்போ கண்தானம் கண்ணு அன்னதானம் பண்ண சொன்னாரு, அடுத்து உடல் உறுப்பு தானம் பண்ண சொல்லியிருக்காரு, ரத்த தான முகாம் ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ கடைசியா கண்தான முகாம் ஆரம்பிச்சாரு. அதாவது மக்கள் நம்மளை அதை சார்ந்து இருக்கிறவங்களும் நம்ம என்ன நினைக்கிறோமோ மக்களுக்கு பயன்படுற மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற மக்களை சிந்திக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவனா வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
பார்த்துருவோம்.
அந்த பக்கம்.